ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ரவை மட்டும் போதுமானது. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Cb Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு மூணே மூணு பொருள் போதுமானது. ரவை ஒரு கப் எடுத்துக்கோங்க. தேவைக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. தேவைக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் ரவையை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு கூடவே தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கூடவே தேவைக்கேற்ற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை வந்து தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணும். ஸோ நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு அப்புறம் எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பூரி தேய்க்கிற கட்டை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருண்டையை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஸ்லைஸை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உப்பி வருது. இதே மாதிரி எல்லா ஸ்லைஸும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு சைடும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போது தேவைக்கேற்ற அளவுக்கு வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவும் டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.